ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த தவறை தயவு செய்து உங்க லைஃப்ல செய்யாதீங்க. பிள்ளைய கொடுத்த டாக்டர் இல்ல, பிள்ளைய கொடுத்தது கர்த்தர். கர்ப்பத்தின் கனி அவருடைய சுதந்திரம், அவரால் கிடைக்கும் பலன். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் வளர்ப்பேன். இன்னைக்கு மெடிக்கல் ஃபீல்டு வந்து இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அநேக பெண்களை வந்து அவங்க கருத்தரித்து போகும்போது ஸ்கேன் என்ற பெயர்ல ஸ்கேன் பண்ணி உனக்கு இது இல்லை, அது இல்லை, அது கிடைக்கல, இது இல்லை, எதையாவது ஒன்று சொல்லி ஆறு மாசம், ஏழு மாசம், எட்டு மாசத்துல கூட மறைமுகமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா பிள்ளைகளை கொல்றாங்க. உயிரை எடுக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை, மறந்துடாதீங்க அதை. You don't have the right to kill anybody. இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாடுகள்ல கருத்தடை சட்டம், இந்த இந்த பேர் என்ன, இந்த கருக்கலைப்பு சட்டத்துக்கு விரோதமாக அமெரிக்காவுல பெரிய போராட்டம் நடக்குது. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? பிள்ளைய உயிரோட வைக்கிறதுக்கும் கொல்றதுக்கும் தாய்க்கு தான் உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கு? எந்த தாய்க்கு உரிமை கிடையாது தெரியுமா? ஏன் தெரியுமா? எந்த குழந்தை உருவானாலும் அது உருவான நாள் முதல் அந்த பிள்ளை வந்து தனித்துவம் வாய்ந்த ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு தனி டிஎன்ஏ, அந்த பிள்ளைக்கு தனியான ஒரு ஃபிங்கர் பிரிண்ட், அந்த பிள்ளைக்கு தனியாக ஒரு கரு இருக்கு, அதுக்கு தனி மூளை, தனி வாழ்க்கை, தனியாக அந்த பிள்ளை வாழக்கூடிய திறன் உள்ளதா இருக்கிறது. மூளை வளர்ச்சி இல்லைன்னா என்னங்க, அதுக்காக பிள்ளையை தூக்கி போட்டுறதா? என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, அது என் பிள்ளை. ஒரு தாயினுடைய இருதயம் எப்படி இருக்கணும் தெரியுமா? பிள்ளைய மட்டும் நான் கொல்ல மாட்டேன்.